இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக மேச ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன தாள்கள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாழ்க்கையில் நம்மளுக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நாம் அதிர்ஷ்டம் பெறுவதாக இருந்தாலும் சரி, ஆபத்து நமக்கு நடக்கிறதா இருந்தாலும் சரி, அதற்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்களானது கிடைக்கும். நம்ம ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் அந்த ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நவக்கிரகங்களால் தான் எல்லாமே நடக்குதுங்கிறது ஒரு வகையில் தெரியும். அந்த வகையில் இப்போ ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் நவக்கிரக நிலைகள், நவக்கிரகங்கள் மாற்றங்கள், இதனோட அடிப்படையில் சில சம்பவங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நடக்க போகுது என்பதை ஜோதிடர்கள் விளக்கமாக விளக்கியிருக்காங்க. அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு தான் இந்த வீடியோவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப முக்கிய விஷயங்கள்லாம் செய்து பயன்பெறலாம். நல்லதோ கெட்டதோ இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஜோதிடத்து மேலே ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் ஜோதிடத்து மேலே இப்போல்லாம் நம்பிக்கை வந்து எல்லாருமே ஜோதிடப்படி தான் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் உங்கள் ராசிக்கும் கண்டிப்பாக இந்த கணிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன உங்களுக்குங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் முதற்கொண்டு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து மேஷ ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் வக்ரத்தோடு கூட சூரியன். இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக வலம் வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வலம் வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கிரக மாற்றங்கள்னு இந்த மாதம் இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள் என்னங்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கிரக மாற்றங்கள் ஏப்ரல் ஏழாம் தேதி ஃபஸ்ட்டு நடக்கும். அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு.
அப்புறம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவானும் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை இப்போ நான் சொல்வதை தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஏப்ரல் மாதம் நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. அதே சமயம் மனதில் இருந்து வந்த தேவையற்ற சஞ்சல மனநிலையில் நீங்கி மாற்றமானது இருக்கும். தர்ம சிந்தனை உங்களுக்குள்ள உண்டாகும். பண நெருக்கடியெல்லாம் முற்றிலும் உங்களுக்கு குறையும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தபடி உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சீராக சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள்லாம் தொழிலில் வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேகத்துக்கேற்ப வசூல் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் மேலே தொழிலில் நீங்கள் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடியதாக அமையப்போகுது. ஸோ இது எல்லாத்துலேயுமே இருக்குமா அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மற்ற விஷயங்களில் என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத உங்கள் ராசிக்கு நோட் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்த ரொம்ப நாள் அந்த உயர்வு கிடைக்கலாம். அது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஏதாவது ஒரு உயர்வாக இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு உயர்வு இந்த ஏப்ரல் மாதம் கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கிறது முடியும். பணிகளை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த உங்களுக்கான பிரச்சனைகள் முற்றிலும் இந்த மாதம் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள் நீங்கிறது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்குள்ள அந்யோன்யமானது கூடும். அந்த அந்யோன்யம் கூடுறதுனால உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறையானது காணணும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. அந்த ஆதரவு இருக்கும்போதே உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பெண்கள் மேசராசிக்காரங்க உங்களுக்கு பண தேவை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பூர்த்தியாகும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மனதில் குழப்பங்கள்லாம் வந்து நீங்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இந்த மாதம் இருக்கிறது நல்லது. கவனமாக இருந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணும். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நல்லது நடக்கும். மாணவர்களுக்கு கூட பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் ஆனது காட்டணும். எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. அப்புறம் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு ஒரு திருப்தியை தரும். சக மாணவர்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக நிறைய பேசுங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது இந்த ஏப்ரல் மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேஷராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்க்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். தயவு செய்து வீண் அலைச்சல் உண்டாகாத மாதிரி பார்த்துக்குங்க. எந்த காரியத்தையும் ஆலோசித்து செய்வது நல்லது. எது செய்கிறதா இருந்தாலும் ஆலோசிக்காமல் செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தாங்க நஷ்டம். ஸோ தயவு செய்து ஆலோசிக்காமல் செய்யாதீங்க. ஆன்மீக போக்கு கூட மனதிற்கு நிம்மதியை தரும். மேலிடத்துல கணிசமான ஆதரவு பெறுவீங்க. மேலிடத்துல கணிசமான ஆதரவு பெறும்போதே எப்படி முன்னேறணுமோ அந்த மாதிரி முன்னேறுங்க. இது அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாதம் சொல்லப்பட்ட சில டிப்ஸுகள். இதற்கேற்ப செயல்படுங்க. நெக்ஸ்ட் மேஷராசி பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பரணியில் பிறந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. உங்களை தேடி தேடி புதிய வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்குங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் தாமாகவே உங்களுக்கு அமையும். அதை யூஸ் பண்ணிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. பொருளாதார வசதிகளில் முன்னேற்றமானது ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா வெற்றியை வந்து காண முடியும். அதனால் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபடுங்க. இது பரணியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த ஏப்ரல் மாதம் எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புக்குண்டான ஏற்பாடுகளை செய்யணும். அதை விட எதிரிகளுடைய இன்னல்கள் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இருந்து வந்த நீண்ட நாள் வேலைகளை முழு மூச்சோடு முடிக்க முடியும். உங்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவாக இருக்கும் என்பது தான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. பரிகாரம் உங்களுக்கு இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முருகனை ஒவ்வொரு நாளுமே வணங்கி உங்கள் நாளை வந்து தொடங்கணும். அப்படி பண்ணிங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், காரிய வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைன்னு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினாறு பதினேழு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எட்டு ஒன்பது பத்து. ஸோ முழுமையாக மேசராசிக்காரங்களுக்கான ஏப்ரல் மாத பலன்கள் இதுதான். இந்த பலன்களை நான் இப்போ சொன்னதை இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெற்றிருக்குங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் இதை பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.